இப்போ அன்புங்கிறது நடைமுறையிலே வெளிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு காரியம், வெறும் தியரட்டிக்கல் காரியம் அல்ல. இல்லையா? புருஷன் மனைவி உறவுலையும் அது உண்மை. அதாவது புருஷன் மனைவி உறவில் அது உண்மைன்னு எப்படி தெரியும் நமக்கு? ஏன்னா ஒரு புருஷன் ஹனிமூனில் எப்படி இருந்தான்றது இல்லை, என்ன அழகான காதல் கடிதம் எழுதுனாங்கிறதுல இல்லை அன்பு. அதெல்லாம் இருக்கலாம், ஆனால் அன்பு அதில் இல்லை. அன்பு எப்படி இருக்குதுன்னா அவன் நடைமுறையில் எப்படி இருக்கிறான்றதை பொறுத்து தான் அவன் அன்பாக இருக்கிறானா, எந்த மாதிரி அன்பு அவனுக்குள்ளே இருக்கிறதுன்றது நடைமுறையில் என்ன செய்கிறான். 1 கொரிந்தியரில் போனீங்கன்னா இது அருமையாக 13ஆம் அதிகாரத்தில் அன்பை குறித்து சொல்லும்போது எப்படி சொல்லியிருக்கு பாருங்கள். அந்த பேசேஜை 4ஆம் வசனத்துலேருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் 1 கொரிந்தியர் 13 வாசித்தீங்கன்னா அன்பு வந்து தியரட்டிக்கலே இல்லை, அது வெறும் தியரி கிடையாது, ப்ராக்டிஸ்ன்றது ரொம்ப கிளியராக இருக்குது பாருங்கள். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானது செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது. என்னெல்லாம் செய்யாதுன்றது சொல்றாரு. அன்பு எதையெல்லாம் செய்யாதுன்றதை முதல்ல 2 வசனத்தில் சொல்லிட்டு 6ஆம் வசனத்தில் சொல்றார், அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அப்படி நடந்துக்குவாங்க அன்பு இருந்தா. சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. என்ன செய்யாத அன்பு என்ன செய்யும் கிளியரா சொல்றார் பாருங்க. அன்பை எப்படி விவரிக்கிறாரு கிளியரா தெரியுது இவருக்கு. இயேசுவை பார்த்துட்டாரு, இயேசு இப்படி அன்பை புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அதை நடிப்பதை சொல்றாரு, இந்த தெய்வீக அன்பு என்னெல்லாம் செய்யாது, என்னெல்லாம் செய்யும். அப்புறம் முடிக்கும் போது சொல்றாரு, அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது அன்பே இல்லைன்னு அர்த்தம். அந்த ஏன் ஃபெயில் ஆச்சுன்னா அங்கே அன்புனா என்னன்னு விளங்கலை. அன்புனா என்னன்னு விளங்கி அதில் வாழ்ந்தா அது ஃபெயில் ஆகவே ஆகாது. வேத வசனம் சொல்றார், அன்பு ஒரு காலம் ஒழியாது. எல்லாரும் சொல்லுவோம், அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஏதோ சில காரியங்கள் பிடிக்கல அப்படின்றதுனால விட்டுட்டு போயிடாது அன்பு. ஏதோ ஒத்து வரலங்கிறதுனால விவாகரத்து பண்ணிடாத அன்பு. இல்லை கசந்துருச்சுன்றதுனால இப்போ எனக்கு அவ்வளோ பிரியமா இல்லை, இவங்க வழிகள் பிடிக்கல, புத்தி பிடிக்கல எனக்கு அப்படிங்கிறதுனால விட்டுட்டு போகாது. அன்பு ஒரு காலம் ஒழியாது.